வணக்கம் அன்பு உறவுகளே. திமுக பாஜகவிற்கு இடையில் நடந்த பேக்கரி டீலிங் இதை தான் இன்னைக்கு தகுந்த சான்றுகளோடையும் புள்ளி விவரங்களோடையும் விரிவா பார்க்க போறோம், பேச போறோம். இப்ப வரப்போற நாடாளுமன்ற தேர்தலுக்காக திமுக பாஜகவிற்காகவும் பாஜக திமுகவிற்காகவும் சில பல தொகுதிகளை டம்மி வேட்பாளரை போட்டு விட்டு கொடுத்திருக்கிறாங்க. குறிப்பா திமுகவை எடுத்துக்கிட்டா திமுக நாலு தொகுதிகள்லையும் அதனுடைய கூட்டணி கட்சியான காங்கிரஸ் மூன்று தொகுதிகள்லையும் பாஜகவிற்கு எதிராக டம்மி வேட்பாளரை போட்டு பாஜக ஜெயிக்கிற மாதிரி களத்தை சாதகமா மாத்தி வச்சிருக்கிறாங்க. இப்ப இத சொன்ன உடனே சில உடன்பிறப்புகள் குதியோ குதின்னு குதிச்சுக்கிட்டு வந்து நம்மளை பிடிச்சி கடிப்பானுங்க. நாங்க ஏன் டம்மி வேட்பாளரை போட போறோம், நாங்க யார் தெரியுமா, பாஜகவை அழிப்பதற்கென்றே அவதாரம் எடுத்து வந்த அவதார புருஷர்கள், நாங்க டம்மி வேட்பாளரை எல்லாம் போடவே இல்லை, இதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லுவானுங்க. அப்படியே இந்த பக்கம் பாஜகவுக்கு வந்தீங்க அப்படின்னா அங்கேயும் இதே கதை தான். எங்க தலைவர் அண்ணாமலையை பத்தி என்ன நினைச்சீங்க, டம்மி வேட்பாளரை போட்டாதான் அண்ணாமலை ஜெயிப்பாரா, அவர் என்ன அந்த அளவுக்கு வீக்கா, நாங்க யார் தெரியுமில்ல, தமிழ்நாட்டுல கழகங்கள் இல்லாத ஆட்சியை அமைக்க போறவங்க, நாங்க டம்மி வேட்பாளரை போட்டு தான் ஜெயிக்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் எங்களுக்கு கிடையாது அப்படின்னு இந்த பக்கம் அவனுங்க குதிப்பானுங்க. இவனுங்க ரெண்டு பேரும் என்னதான் குதிச்சாலும் சரி கொலைச்சாலும் சரி உண்மையை மறைக்கவே முடியாது. திமுகவிற்கும் பாஜகவிற்கும் நடப்பது ஜெய்சங்கர் ஃபைட்டு தான். சரி, முதல்ல எந்தெந்த தொகுதிகளில் திமுகவிற்கும் பாஜகவிற்கும் பேக்கரி டீலிங் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்ப திமுகவை எடுத்துக்கிட்டா அவங்க coimbatore, பொள்ளாச்சி, தஞ்சாவூர், திருவண்ணாமலை இந்தந்த தொகுதிகளில் பாஜகவிற்கு எதிராக டம்மி வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறாங்க. அடுத்து திமுகவின் கூட்டணி கட்சியான காங்கிரஸை எடுத்துக்கிட்டா அவங்க விருதுநகர், கிருஷ்ணகிரி, திருநெல்வேலி இந்த தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி பாஜகவிற்கு எதிராக டம்மியான வேட்பாளர்களை, அதாவது வெயிட்டான கேண்டிடேட்டை நிறுத்தாம விட்டு இருக்கிறாங்க. இந்த தொகுதிகள் எல்லாமே இப்ப பாஜகவிற்கு சாதகமா மாறி இருக்கு. அது எப்படி அந்த அளவுக்கு உறுதியா சொல்ற அப்படின்னு கேட்டா, திமுக காங்கிரஸ் வெளியிட்ட அவங்களுடைய வேட்பாளர் பட்டியலை எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெளிவா தெரிய வந்துரும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு கோயம்புத்தூரையே எடுத்துக்கங்க. கோயம்புத்தூர்ல பாஜக சார்பாக யார் போட்டி போடுறா? தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை போட்டி போடுறாரு.
எவ்வளவு அறியப்பட்ட ஒரு முகம், மக்கள் மத்தியில அண்ணாமலை ஒரு மிகப்பெரிய ஆளுமை அப்படின்னு கட்டமைச்சு வச்சிருக்கிறாங்க. அது பொய் தான். ஆனா அப்படி ஒரு பொய் பிம்பத்தை கட்டமைச்சு வச்சிருக்கிறாங்களா இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல திமுக, அதாவது பாஜகவை எதிர்ப்பதாக சொல்லும் திமுக அண்ணாமலைக்கு எதிராக எந்த அளவிற்கு வெயிட்டான ஒரு கேண்டிடேட்டை அந்த இடத்துல நிறுத்தி இருக்கணும். இவங்க யாரை தெரியுமா நிறுத்தி இருக்கிறாங்க? ரெண்டாயிரத்தி இருபதுல அதிமுகவுல இருந்து திமுகவிற்கு வந்த கணபதி ராஜ்குமார் அப்படிங்கிற ஒருத்தரை நிறுத்தி இருக்கிறாங்க. அவர் யாரு அப்படின்னு முதல்ல திமுகவுல இருக்கிறவனுக்கே நல்லா தெரியுமா தெரியாதாங்கிறது தெரியல. அப்படி இருக்கும்போது மக்களுக்கு மட்டும் அவரை எப்படி தெரியும்? இது மட்டும் கிடையாது, கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலின் வாக்கு விழுக்காடு புள்ளி விவரத்தை எடுத்து பார்த்தா ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. ஏன் தெரியுமா? கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலின் போது கோவை தொகுதி திமுகவின் கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுச்சு. அவங்க அந்த தொகுதியில பி ஆர் நடராஜன் அப்படிங்கிற ஒரு மலையாளியை நிறுத்தினாங்க. அவரு அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி நூத்தி ஐம்பது வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்றாரு. அடுத்ததா ரெண்டாவது இடத்துக்கு வந்தது யார் தெரியுமா? பாஜக. பாஜக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் கோவை தொகுதியில சி பி ராதாகிருஷ்ணனை நிறுத்தினாங்க. அவரு மூணு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி ஏழு வாக்குகள் வாங்கி ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறாரு. இந்த இடத்துல நுட்பமா கவனிங்க, வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையில இருக்கிற வாக்கு விழுக்காடு அப்படிங்கிறது ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூணு வாக்குகள் தான். எந்த அளவுக்கு நெருக்கத்துல இருக்கிறாங்க பாருங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்லணும். மூணாவது இடத்துல வந்தது யார் தெரியுமா? மக்கள் நீதி மையத்தை சேர்ந்த டாக்டர் ஆர் மகேந்திரன். இப்ப அவரு திமுகவுல தான் இருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலின் போது கோவை தொகுதியில போட்டி போட்டு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி நூத்தி நாலு வாக்குகள் வாங்கி இருக்காரு. இப்போ இதையெல்லாம் வச்சு நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, coimbatore தொகுதியில பாஜகவிற்கு வெற்றி என்பது எந்த அளவிற்கு அதிகமா இருக்கு, ரொம்ப நெருக்கத்துல இருக்கு. இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினரான பி ஆர் நடராஜன் மேல தொகுதி மக்களுக்கு பெரிய ஈடுபாடே இல்லை. அவர் மேல கடுமையான அதிருப்தியில இருக்கிறாங்க, வெறுப்புல இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, ஜெயிச்சு தொகுதியை விட்டு போனவர் தான், அதுக்கப்புறம் தொகுதி பக்கம் எட்டி பார்க்கவே இல்லை. நாடாளுமன்றத்துக்காவது ஒழுங்கா போனாரா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. அவருடைய வருகை பதிவேடு அட்டண்டன்ஸை எடுத்து பார்த்தா ஜீரோ. தொகுதியை பத்தியும் தொகுதிக்கான சில கோரிக்கைகளை பத்தியும் நாடாளுமன்றத்தில் ஏதாவது பேசி இருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. ஆக பர்ஃபார்மன்ஸ்ல ஜீரோ.
இதனாலேயே coimbatore மக்கள் திமுக மேலையும் திமுகவின் கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மேலையும் கடுமையான அதிருப்தியிலையும் வெறுப்புலையும் இருக்கிறாங்க. இந்த நேரத்துல இவ்வளவு வீக்கான கேண்டிடேட்டை இறக்குனா அண்ணாமலை வெற்றி பெறுவதற்கு எவ்வளவு பெரிய வாய்ப்பு இருக்கு. இதையெல்லாம் திமுக யோசிக்காம இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. அவங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சேதான் இப்படிப்பட்ட ஒரு வீக்கான கேண்டிடேட்டை இறக்கி விட்டுருக்கிறாங்க. நான் ஒண்ணு கேட்கிறேன், ஏன் கணபதி ராஜ்குமாருக்கு பதிலா நீங்க மகேந்திரனையே நிறுத்தி இருக்கலாமே? போட்டி போட்ட முதல் தேர்தல்லையே ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரத்தி நூத்தி நாலு வாக்குகள் வாங்கி இருக்காரு. நன்கு அறியப்பட்ட முகம், தொழிலதிபர், நல்ல பேர் எடுத்திருக்கிறாரு. அவரை நிறுத்தினாலே திமுகவிற்கான வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு. அப்படி இருக்கும் போது திமுக எதுக்காக வீக்கான கேண்டிடேட்டான கணபதி ராஜ்குமாரை நிறுத்தணும்? அதைத்தான் சொல்றோம், under ground dealing, bakery dealing. நான் வந்து உனக்கு coimbatore ஐ விட்டு கொடுக்குறேன், நீ வந்து எனக்கு தூத்துக்குடியை விட்டு கொடுத்துரு. coimbatore ஐ நீ வச்சுக்கோ, தூத்துக்குடியை நான் வச்சுக்கிறேன்.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒத்துக்கிட்டேன். என்னாச்சு?
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
இப்ப அப்படியே தூத்துக்குடி பக்கம் வாங்க. தூத்துக்குடி தொகுதியை திமுகவிற்காக பாஜக எப்படி விட்டு கொடுத்திருக்கு அப்படிங்கறத விரிவா உங்களுக்கு எடுத்து சொல்றேன். அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலின் கள நிலவரம் என்ன அப்படிங்கறதையும் புள்ளி விவரத்தோட பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றது கனிமொழி தான். அவங்க அந்த தேர்தலில் அஞ்சு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூணு வாக்குகள் வாங்கினாங்க. அவங்களுக்கு அடுத்தபடியா ரெண்டாவது இடத்துல பாஜகவை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் ரெண்டு லட்சத்தி பதினையாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு வாக்குகள் வாங்கினாங்க. அவங்க தான் ரெண்டாவது இடம். ஆக கனிமொழிக்கு எதிரா யாரை நிறுத்தி இருக்கணும்? தமிழிசை சவுந்தரராஜனை தான் நிறுத்தி இருக்கணும். அவங்க தான் ஸ்ட்ராங்கான ஆப்போனன்ட், சரியான எதிராளி. ஆனா அவங்கள விட்டுட்டு பாஜக யாரை தெரியுமா நிறுத்தி இருக்கு? தன்னுடைய கூட்டணி கட்சியான தமாக, தமிழ் மாநில காங்கிரசுக்கு அந்த தொகுதியை ஒதுக்கி கொடுத்துட்டாங்க. தமாகவில் என்ன மொத்தமா ஒரு நாலு பேர் இருப்பாங்களா, அவங்களுக்கு தூத்துக்குடி தொகுதியா? இன்னும் சில விஷயத்தையும் நான் உங்களுக்கு விரிவா எடுத்து சொல்லிடுறேன். இப்ப தூத்துக்குடி மக்களவை தொகுதியை எடுத்துக்கிட்டா அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் நாடார் சமூக மக்கள் தான் பெரும்பான்மையா இருக்காங்க. திமுக இந்த தேர்தலில் ஒரு நாடாருக்கு கூட வாய்ப்பு தரல அப்படின்னு நாடார் சமூக அமைப்புகள் திமுக மேல கடுமையான கோபத்துல இருக்காங்க. ஏன்பா கனிமொழி நாடார் தானே அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கும் தெளிவா கேக்குது.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
Kanimozhi Nadar அப்படின்னா ஸ்டாலின் யாரு? அது எப்படி கருணாநிதிக்கு மட்டும் ரெண்டு ஜாதியில புள்ள பிறக்க முடியும்? இதை நான் கேட்கலைங்க, இதையும் நான் கேட்கல, இதை கேட்கறது நாடார் சமூக அமைப்புகள் தான். ஆக சமூக அடிப்படையில எடுத்துக்கிட்டா கனிமொழிக்கு தூத்துக்குடி தொகுதி என்பது முழுக்க முழுக்க எதிராக இருக்கு. நாடார் சமூக மக்கள் இனிமேலும் திமுகவையும் கனிமொழியையும் நம்புறதுக்கு தயாரா இல்ல, அவங்க உஷாராயிட்டாங்க. தெளிவா புரிஞ்சுதா? அடுத்ததா தொகுதி மக்களின் மனநிலையை எடுத்து பார்த்தா அது முழுக்க முழுக்க திமுகவிற்கு எதிராகவும் ஸ்டாலினுக்கு எதிராகவும் தான் இருக்கு. ஏன் அப்படின்னா இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையின் போதும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் பரப்புரையின் போதும் சரி, தூத்துக்குடி மக்களவையில மிக முக்கிய பிரச்சனையா பேசப்பட்டது எது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு தான். அந்த துப்பாக்கி சூட்டில் சம்பந்தப்பட்ட காவல் அதிகாரிகளுக்கு நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே தண்டனை வாங்கி தருவோம், அவங்க மேல குற்றவியல் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு திமுக வாக்குறுதி கொடுத்துச்சு. இன்னமும் சொல்லணும் அப்படின்னா அந்த துப்பாக்கி சூட்டில் பலியான தங்கை ஸ்னோலினோட படத்தை காட்டி தான் திமுக ஓட்டே வாங்குச்சு. ஆனா ஆட்சிக்கு வந்த உடனே என்ன செஞ்சாங்க? அந்த துப்பாக்கி சூட்டில் சம்பந்தப்பட்ட எல்லா காவல் அதிகாரிகளுக்கும் பதவி உயர்வு கொடுத்திருக்கிறாங்க. இதனாலேயே தொகுதி மக்கள் திமுக மேலையும் ஐயா ஸ்டாலின் மேலையும் அம்மையார் கனிமொழி மேலையும் கடுமையான கோபத்திலையும் வெறுப்புலையும் இருக்கிறாங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு நேரத்துல பாஜக தூத்துக்குடியில அக்கா தமிழிசை சவுந்தரராஜனை இறக்கி விட்டு இருந்தா களமே மொத்தமா மாறி இருக்கும். ஏன் அப்படின்னா இப்ப அவங்க வந்து நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க தான். அதனால சமூக வாக்குகள் அடிப்படையில அவங்களுக்கு எந்த ஒரு சிக்கலும் இல்லை. தொகுதி மக்கள் மத்தியிலையும் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் மேல எந்த ஒரு பெரிய வெறுப்புணர்வும் இல்லவே இல்லை. அவங்க ஒருபோதும் இந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்திற்கு எதிராக, மக்கள் புரட்சிக்கு எதிராக பேசினதே கிடையாது. ஆக இவ்வளவு சாதகங்கள் இருக்கிற ஒரு வேட்பாளரை தூத்துக்குடியில நிறுத்தாம பாஜக அந்த தொகுதியை தன்னுடைய கூட்டணி கட்சியான தமாகவிற்கு விட்டு கொடுத்துட்டு தமிழிசை சவுந்தரராஜனை தூக்கி கொண்டு போய் தென் சென்னையில தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு எதிராக நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இப்ப தெளிவா புரிஞ்சுதா இந்த பேக்கரி டீலிங் எல்லாம் எப்படி நடந்திருக்கு அப்படின்னு? இப்படி பொள்ளாச்சியில ஈஸ்வர சாமி, அடுத்ததா தஞ்சாவூர்ல முரசொலி அப்படின்னு திமுகவும், கிருஷ்ணகிரியில கோபிநாத், திருநெல்வேலியில ராபர்ட் புரூஸ், விருதுநகர்ல பாஜகவை சேர்ந்த ராதிகா சரத்குமாருக்கு எதிராக மாணிக்கம் தாக்கூர் அப்படிங்கிற முகம் தெரியாத ஒரு டம்மி வேட்பாளரை காங்கிரசும் நிறுத்தி இருக்கிறாங்க. இப்படி மாறி மாறி திமுகவும் காங்கிரசும் டம்மி வேட்பாளர்களை போட்டு ஏழு தொகுதிகளில் மதவாத கட்சியான பாஜகவிற்கான வெற்றி வாய்ப்பை அதிகரிச்சு கொடுத்திருக்கிறாங்க. இதுதான் அந்த பேக்கரி டீலிங். இப்பவும் கூட இந்த பேக்கரி டீலிங்லையும் அண்டர் கிரவுண்ட் அக்ரிமெண்ட்லையும் உங்களுக்கு நம்பிக்கை வரல அப்படின்னா நேத்தைக்கு coimbatore ல நடந்த வேட்பாளர்களின் வேட்புமனு பரிசீலனை செய்தியை எடுத்து பாருங்க. என்ன நடந்துச்சு? coimbatore தொகுதியில வேட்பாளர்களாக போட்டியிடுகின்ற நபர்களின் வேட்பு மனுவை பரிசீலனை செஞ்சாங்க. அதுல பாஜக சார்பாக போட்டியிடுகின்ற தமிழ்நாடு பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் வேட்பு மனுவுல அவ்வளவு தவறுகள் இருந்துச்சு. அந்த வேட்பு மனு குறித்து தேர்தல் நடத்தும் அதிகாரி மற்ற வேட்பாளர்கள் கிட்ட கேட்கிறாரு, இதுல உங்க யாருக்காவது ஆட்சேபனை இருக்கா அப்படின்னு. உடனடியா எந்திரிச்சு கண்டனங்களை தெரிவிச்சு அதுல நிறைய தவறுகள் இருக்கு, அந்த வேட்பு மனுவை தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு பேசுனது நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளரான அக்கா கலாமணி தான். அடுத்ததா அதிமுக சார்பாக போட்டியிடுகின்ற சிங்கை ராமச்சந்திரன். ஆனா கடைசி வரைக்கும் திமுக திமுகவின் வேட்பாளரான கணபதி ராஜ்குமார் வாயே திறக்கல, அமைதியா இருந்தாங்க. இதுக்கு பேர் என்ன? ஏங்க இப்ப நான் வந்து அண்ணாமலையை எதிர்த்து தேர்தலில் போட்டி போடுறேன் அப்படின்னு வைங்க, அவரை வேட்பு மனு பரிசீலனை கூட்டத்திலேயே தள்ளுபடி செய்யற, ஒதுக்கி வைக்கிற, நிராகரிக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா அதை பயன்படுத்துவனா மாட்டேனா? நிச்சயமா பயன்படுத்துவேன். அதுலயும் நான் பாஜகவை எதிர்க்கிறேன், சனாதனத்தை ஒழிக்க போறேன் அப்படின்னு சொல்ற திமுக இந்த வாய்ப்பை எந்த அளவுக்கு பயன்படுத்தி இருக்கணும். ஆனா கடைசி வரைக்கும் திமுக வாயை திறந்து ஒரு கண்டனத்தையும் பதிவு செய்யவே இல்லை. கடைசி வரைக்கும் பேசினது நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த வேட்பாளர் அக்கா கலாமணி மட்டும்தான். வெளியே வந்து தைரியமா பத்திரிகையாளர்களை சந்திச்சு அண்ணாமலையின் வேட்பு மனுவுல எந்தெந்த இடத்துல தவறுகள் இருக்கு அப்படின்னு பாயிண்ட் பை பாயிண்ட் சுட்டி காட்டி இந்த வேட்பு மனுவை ஏத்துக்க கூடாது, அதை தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. அண்ணாமலையின் முகத்திரைய நேத்து கிழிச்சது நாம் தமிழர் கட்சியும் அதனுடைய வேட்பாளரான அக்கா கலாமணியும் தான். நேத்து அண்ணாமலைக்கு அவ்வளவு அசிங்கமா போச்சு. என்னங்க ஐபிஎஸ் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றீங்க, ஒரு வேட்பு மனுவை தப்பு தவறு இல்லாம தாக்கல் செய்ய தெரியாதா அப்படின்னு போற வரவையெல்லாம் அண்ணாமலையை கேள்வி கேட்டு அசிங்கப்படுத்தினான். மூணு வேட்பு மனு தாக்கல் செஞ்சிருக்கிறாரு, மூணுமே தப்பு.
பிரச்சனை பெருசாகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவசர அவசரமா புதுசா ஒரு வேட்பு மனுவை தயார் செஞ்சு நேத்திக்கு கொண்டு வந்து அதை தேர்தல் ஆணையத்தோட இணையதளத்துல அப்லோட் செஞ்சிருக்கிறாங்க. முழுக்க முழுக்க ஜனநாயக படுகொலை. ஏன் அப்படின்னா வேட்பு மனு தாக்கல் செய்யறதுக்கு கடைசி நாள் நேற்றைக்கு முன்தினம் இருபத்தி ஏழாம் தேதி தான். ஆனா நேத்து எப்படி அண்ணாமலையின் வேட்பு மனு பதிவேற்றம் செய்யப்பட்டுச்சு? ஆக இது முழுக்க முழுக்க ஜனநாயக படுகொலை. தேர்தல் ஆணையம் பாஜகவிற்கு சார்பாக செயல்படுது அப்படிங்கிற எல்லா உண்மைகளையும் மக்கள் மத்தியில வெளிச்சம் போட்டு காட்டினது நாம் தமிழர் கட்சியும் அதனுடைய வேட்பாளரான அக்கா கலாமணியும் தான். ஆனா கடைசி வரைக்கும் பாஜகவை எதிர்ப்பதாக சொல்லிக் கொண்ட திமுக வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேசல. இதுக்கு பேரு என்ன? இதுக்கு பேரு தான் பேக்கரி டீலிங். தெளிவா புரிஞ்சுதா? அடுத்தடுத்து வர இருக்கின்ற இடி ரெய்டு, இப்போ புதுசா வந்திருக்கின்ற இந்த நார்கோட்டிக் ப்ராப்ளம், போதை மருந்து கடத்தின ப்ராப்ளம், இதுல எல்லாம் இருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாஜகவுடன் திமுக கூட்டு வச்சுக்கிட்டு இப்படி சில பல தொகுதிகளை விட்டு கொடுத்திருக்கிறாங்க. தங்களுடைய பதவி ஆசைக்காக, தங்களை காப்பாத்திக்கணும் அப்படிங்கிற சுயநலத்திற்காக தமிழ்நாட்டை இந்துத்துவ சக்திகளுக்கு காட்டி கொடுக்க கூட திமுக தயங்கல அப்படிங்கிறது இதுல இருந்து தெரிய வந்துருச்சா? இன்னொரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்லட்டுமா? என்னதான் திமுக பாஜகவிற்காக இந்த தொகுதிகளை ஒதுக்கி கொடுத்திருந்தாலும் இப்ப நான் பெரிய அளவிற்கு விலக்கி சொன்ன தூத்துக்குடியும் கோவை தொகுதியும் நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமா மாறி இருக்கு. அதுலயும் குறிப்பா தூத்துக்குடி தொகுதியை எடுத்துக்கிட்டா முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமாக மாறி இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க. நான் சொன்ன அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் ஆகட்டும், இல்ல அந்த சாதி சமூக வாக்கு சிக்கலாகட்டும், எல்லாமே நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமா தான் இருக்கு. இந்த பிரச்சனைகளை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு இது எல்லாமே பிளஸ். ஒருவேளை தூத்துக்குடியில இருக்கிற உறவுகள் யாராவது இந்த காணொலியை பார்த்தா இந்த பிரச்சனைகளை மையப்படுத்தி பிரச்சார களத்துல பேசுங்க. திமுக எப்படி நம்மளை ஏமாத்துச்சு அப்படிங்கிறத மக்களுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லுங்க. நிச்சயமாக நாம் வெற்றி பெறுவதற்கோ இல்லைன்னா ரெண்டாம் இடத்திற்கு வருவதற்கோ அதிக வாய்ப்புகள் இருக்கு. மனசுல வச்சுக்கோங்க, களம் மொத்தமும் நமக்கு சாதகமா மாறி இருக்கு. தெளிவா புரிஞ்சுதா? இனி வரும் காலத்துல அடுத்து எந்தெந்த தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சிக்கான வெற்றி வாய்ப்புகள் இருக்கு, எந்தெந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி இரண்டாவது இடத்துக்கு வரப்போகுது அப்படிங்கறதையெல்லாம் தகுந்த புள்ளி விவரத்தோடையும் கள நிலவரத்தோடையும் உங்களுக்கு நான் எடுத்து சொல்றேன். சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களை, நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.